வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம குழந்தைங்களுக்கு அவங்க சின்ன வயசுல இருந்து டீனேஜ் வரைக்கும் பணத்தை பத்தி எப்படி சொல்லிக் கொடுக்கலாம்னு சில முக்கியமான உத்திகளை பத்தி விரிவாக பார்க்கலாம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுல ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர் இருக்கு. அது என்னன்னா ஏழு. ஏன் இந்த ஏழு அவ்ளோ முக்கியம்? ஏன்னா ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, ஒரு குழந்தையோட பணத்தை பாக்குற விதமும் அவங்களோட நிதி பழக்க வழக்கங்களும் பெரும்பாலும் இந்த ஏழு வயசுக்குள்ளேயே உருவாகிடுதான். அடா, அப்போ நாம எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? கவலையே வேண்டாம். இந்த வழிகாட்டி ஒரு நல்ல நிதி பழக்கத்தை நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி படிப்படியா அவங்க வயசுக்கேத்த மாதிரி கத்துக் கொடுக்கலான்னு தெளிவா சொல்ல போகுது.
முதல்ல மூணுல இருந்து ஆறு வயசு, இதுதான் அஸ்திவாரம் போடுற நேரம். இந்த சின்ன வயசுல கண்ணுக்கே தெரியாத பணம்ங்கிற ஒரு விஷயத்த அவங்க மனசுல எப்படி பதிய வைக்கிறதுன்னு பாப்போம். பொதுவா சின்ன குழந்தைங்க ஏடிஎம் கார்டை ஒரு மேஜிக் கார்டு மாதிரி தான் பாப்பாங்க. சொருகினா பணம் வரும், அவ்வளவுதான். அந்த பணம் எங்கிருந்து வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. நாம செய்ய வேண்டிய முத வேலை அந்த மாயையே உடைக்கிறது தான். பணம்னா அதுக்கு ஒரு அளவு இருக்கு, அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்காதுங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். இதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. நேரடியா காசையே பயன்படுத்துறது தான். குழந்தைங்க பணத்தை கையில தொட்டு பார்த்து அதை கடைக்காரர்கிட்ட கொடுத்து ஒரு பொருளை வாங்கும்போது, ஓ இப்படிதான் பணம் வேலை செய்யுதா அப்படிங்கிற விஷயம் உங்க மனசுல நல்லா பதியும்.
அடுத்தது ஒரு சின்ன கேம் மாதிரி. தேவைகள்னா என்ன, ஆசைகள்னா என்னங்கிற வித்தியாசத்தை கத்துக் கொடுக்கலாம். கடைக்கு கூட்டிட்டு போகும்போது சும்மா அவங்க கிட்ட கேளுங்க, இப்போ நமக்கு பாலா முக்கியம் இல்ல இந்த சாக்லேட்டா முக்கியம்னு அவங்களே யோசிக்க வைக்கணும்.
சரி, குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்தாச்சு. இப்போ ஏழுல இருந்து பன்னெண்டு வயசு. இந்த ஸ்டேஜ்ல அவங்களுக்குன்னு ஒரு வருமானத்தை உருவாக்கி அது எப்படி சரியா நிர்வகிக்கிறதுங்கிற முக்கியமான பாடங்களை நாம அறிமுகப்படுத்தலாம். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். பாக்கெட் மணி சும்மா கொடுக்கலாமா இல்ல வேலை செஞ்சு சம்பாதிக்க சொல்லலாமான்னு. அதுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்கு, ஒரு ஹைபிரிட் சிஸ்டம். அதாவது அவங்க பணத்தை நிர்வகிக்க கத்துக்கிறதுக்காக ஒரு சின்ன தொகைய கண்டிப்பா கொடுத்துடுங்க. அது போக அவங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சா அதுக்கு தனியா பணம். இதனால உழைப்போட மதிப்பும் அவங்களுக்கு புரியும்.
பட்ஜெட் போடுறத எப்படி ஈஸியா கத்துக் கொடுக்கறது? மூணு ஜாடி எடுத்துக்கோங்க. ஒண்ணுல செலவுன்னு எழுதுங்க, இன்னொன்னுல சேமிப்பு, மூணாவதுல உதவி. வர்ற பணத்தை இதுல பிரிச்சு போட சொல்லுங்க. பணம் எங்க போகுதுன்னு உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியும்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பார்க்கலாம். ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது வைப்பு செலவு. இத ஒரு சின்ன கதை மூலமா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
உதாரணத்துக்கு, உங்க பையனுக்கு ஒரு புது சைக்கிள் வாங்கணும்னு ஆசை. அதுதான் அவனோட பெரிய கோல். ஆனா அதுக்காக சேமிக்கிற காசுல இருந்து எடுத்து ஒவ்வொரு வாரமும் வீடியோ கேம்ஸ்க்கு செலவு பண்ணிட்டே இருக்கான்.
கடைசியில என்ன ஆகும்? சைக்கிள் வாங்க முடியாம போகும். அப்போ அவனுக்கு வர்ற அந்த ஏமாற்றம் இருக்கே, அது நாம நூறு தடவை அட்வைஸ் பண்றதை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மாதிரி சின்ன வயசுலயே ஒரு குட்டி திவாலாகிற அனுபவத்தை அவங்க பாதுகாப்பா கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம்.
இப்போ டீனேஜ், அதாவது பதிமூணாறுல இருந்து பதினெட்டு வயசு, இதுதான் அவங்க கத்துக்கிட்ட எல்லாத்தையும் நிஜ உலகத்துல பயன்படுத்தி பார்க்கற நேரம். நாம இனிமே அவங்கள கண்காணிக்கிறத விட்டுட்டு ஒரு வழிகாட்டியா மாறணும். அவங்க கேக்குற சுதந்திரத்தை உண்மையான நிதி பொறுப்போட சேர்த்து கொடுக்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன். அவங்களோட ட்ரெஸ், சினிமா செலவுக்கெல்லாம் மாச மாசம் மொத்தமா ஒரு தொகைய கையில கொடுத்துடுங்க. அவங்க அந்த மொத்த காசையும் ஒரே ஒரு ஷூ வாங்கி காலி பண்ணிட்டாங்களா? சரி, அப்ப மாசத்தோட மிச்ச நாட்களுக்கு அவங்க தான் சமாளிக்கணும். இது ஒரு பெரிய பாடம்.
அதே நேரத்துல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், டிஜிட்டல் பண பாதுகாப்பு. இப்போ இருக்கிற பசங்க போன்ல தான் வாழ்றாங்க. ஆனா ஆன்லைன்ல நடக்கிற பண மோசடிகளை பத்தி அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால அத பத்தி சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
இதுவரைக்கும் நாம பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்டேஜ். பணத்தை சேமிக்கிறது மட்டும் இல்ல, அதை எப்படி வளர வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். இங்கதான் கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ங்கிற ஒரு மேஜிக்கே நடக்குது. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் பதினஞ்சு வயசுல முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறார், இன்னொருத்தர் இருபத்தி அஞ்சு வயசுல. ரெண்டு பேரும் ஒரே அளவு பணம் தான் போடுறாங்க. ஆனா அந்த பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்சவர் ரிட்டையர் ஆகும்போது இருபத்தஞ்சு வயசுல ஆரம்பிச்சவரை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிக பணத்தோட இருப்பார். அந்த பத்து வருஷம் அவ்ளோ பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கே அந்த வித்தியாசம் புரியும். சீக்கிரமா ஆரம்பிக்கிறது தான் சொத்து சேர்க்கறதுல இருக்கிற ஒரே தாரக மந்திரம். அந்த கேப்ப பாத்தீங்களா, எவ்ளோ பெருசு இருக்கு? டீனேஜர்ஸ இதுல எப்படி இன்வால்வ் பண்ண வைக்கிறது? அவங்களுக்கு பிடிச்ச கம்பெனியோட பங்குகளை வாங்கி கொடுங்க. டிஸ்னி, ஆப்பிள், நைக்கி மாதிரி. அப்ப அவங்க அந்த கம்பெனியோட பொருளை வாங்குறவங்களா மட்டும் அல்லாம அந்த கம்பெனியோட ஓனரா அவங்களே பாப்பாங்க. அந்த பிசினஸ் நல்லா நடக்கணும்னு அவங்களே விரும்புவாங்க.
ஆக கடைசியா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. பணத்தை பத்தின அறிவுங்கிறது வெறும் இருபது சதவிகிதம் தான். மீதி எண்பது சதவிகிதம் நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்மளோட நடத்தை தான்.
மறக்காதீங்க, உங்க குழந்தைங்க உங்களை தான் பாத்துட்டு இருக்காங்க. அதனால பணத்தை பத்தி ஒளிவு மறைவு இல்லாம பேசுங்க. உங்க செலவு பழக்கத்தை சரி பண்ணுங்க. நீங்க ஒரு நல்ல முன்மாதிரியா இருக்கிறது தான் நீங்க அவங்களுக்கு கத்துக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பாடம்.
கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன், நாம நம்ம குழந்தைங்களுக்கு பணத்தை பத்தி மட்டும் சொல்லிக் கொடுக்கல. உண்மையான செல்வம்னா என்ன? அது நம்ம வாங்குற பொருட்கள்ல இல்ல, நம்ம நேரத்தை நமக்கு பிடிச்ச மாதிரி செலவு பண்றதுக்கு நமக்கு கிடைக்கிற சுதந்திரம்தான் உண்மையான செல்வம். அந்த சுதந்திரமான வாழ்க்கையை எப்படி உருவாக்குறதுன்னு தான் நம்ம அவங்களுக்கு கத்துக் கொடுக்கறோம்.